ஐயா ஐயா ராணில அடிச்சு தவளை மாதிரில கிடக்குறேன் ஐயா.
ஏய்,
நாளைக்கு எனக்கு சோழிக்கு போகணுமே, அடுத்துக்கு போகணுமே.
என்ன சோழி வேலைக்கு போகணும்.
ஆட்டி விட்டார் யாரொருவர் ஆடாதாரார் கண்ணா, ஆசை என்னும் தொட்டினிலே ஆடாதாரா கர்ணா. கொள்கையா விட்டு தேவையை முடிச்சு விட்டு கறிசோறு சாப்பிட்டுட்டு வாயா. இதையா ஒரு நல்ல மனுஷன். இவ்வளவு நேரத்துல சொந்தக்கார கொள்கைய தேவையை முடிச்சு முடிக்காமே வந்திருக்காருன்னா அவர் கர்ணன்னா சும்மாவா? கர்ணன் கைத்தட்டுங்க. சரி, அது இருக்கட்டும். ஒரு மனுஷன் அடி பாதபத்தி இதை பத்தி அருமனை கத்தியங்கானே சாச்சிட்டு அடி என்ன செய்யணும்?
பாத்திரியா அவனை சாத்திட்டேன். என்னடா உசுருக்காத கையை பிடிச்சி பாடுற கைய.
கையை பிடிச்சி பார்க்கணும்.
ஆமா சரி, இப்ப ரெண்டு வாரம் தான் ஜெயிலுக்கு போவோம், பரவாயில்லையா?
செய்யற நீ செஞ்சிரு, நான் பிடிச்சிக்கிட்டு பார்க்கிறேன். நான் என்ன மசத்துக்கு நான் போகணும்?
நீ தானே பெத்த.
இருப்பா பார்க்கிறேன். யார் பெற்ற பிள்ளையோ எவர் பெற்ற பிள்ளையோ இப்படி கிடக்குறாப்புல. ஏய் ஏய் முண்டுது, ஏய் முண்டுது,
ஓ என்னது? ஐயோ என்னடா பண்றது?
துடிக்குதுமா.
துடிக்குது.
பரவாயில்ல, பொழைச்சுக்கிட்டேன்.
இது என்ன கை?
இவன் பல பேரை நோண்டி இருப்பான் போல இருக்கு. அதே அதை வெடுக்கு வெடுக்குற அந்த நோண்ட புத்திட்டு போகல. இந்த கையை பிடிச்சி பார்ப்போம்.
கையை பிடிச்சு பாருங்க.
நீ குத்துற குத்துற பிள்ளைக்கு வலுப்பு வந்துருச்சு.
ஓ
ஏம்மா ஏ வாமா, ஏ வா, என்ன நிக்க மாட்டேன், என்னை பிடிச்சி குத்திக்கிட்டு திரியிறேன்.
எதுக்கு
சரியான அப்ப எல்லாரையே நோண்டிட்டு திரிகிறேன். சரி, காலை பிடிச்சி பார்ப்பேன்.
காலை பிடிச்சு பாருங்க.
காலை பிடிச்சி பார்க்கணும்.
ஆ
அம்மா
ஐயோ
நாளைக்கு சோழிக்கு போகணுமே.
இருப்பா, அழுகாதப்பா. என்ன ஆச்சு?
யா கர்ணா, சாமான கட்டுங்க.
சாமான கட்டவா?
ஐயா மைச்சட்ட ஆபரேட்டர், உங்க சாமானை கட்டுங்க.
எதுக்குடா?
சோழி முடிஞ்சிருச்சு.
ஐயா
ஒண்ணு தேவை தானா அதே பார்க்கணுமா?
இந்த காலு அதையும் சரி
செய்யற நீ செஞ்சிரு. ஆபரேட்டர்
இருக்கா இல்லையா?
இரும பாக்குறேன்.
ஓ
நல்ல சாப்பிடுவான் போல இருக்கு.
என்னப்பா
சரி, அப்ப நான் போயிட்டு வாரேன்.
எங்கேயா அப்புறம்
நான் உள்ள இருக்கவா,
நாடிய பிடிச்சு பாருப்பா.
நாடிய பார்க்கவா?
ஆமா
உனக்காக நாடிய போ பிடிக்கிறேன்.
ஏம்மா எனக்கு என்ன எய்ட்ஸா இருக்கு? என்ன ஒரு போடு.
என்னையும் ஒரு போடு போடு.